ஐயா, பாண்டிச்சேரியிலேருந்து மெடிக்கல் ஸ்டூடெண்ட் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் வந்து பேர் குறிப்பிடலை. இந்த காலத்தில் பேய் பிடிக்கிறதெல்லாம் உண்மையா? நிறைய பேர் வந்து போகிறாங்க, பேய் பிடிச்சிருச்சு, இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, இதெல்லாம் இந்த காலத்தில் நம்பலாமா, இல்லை உண்மைதானா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கான விளக்கம் நீங்கள் தாங்க சொல்லணும்.
பேய் பிடிக்கிறது வந்துட்டு அது உண்மை தான். அது பேய் பிடிச்சிருச்சின்னு சொல்லுவாங்க, சைத்தான் பிடிச்சிருச்சின்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா பைத்தியம் மாதிரி திடீர்னு நல்லா இருந்தால் பைத்தியம் மாதிரி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கிறது உண்மையான விஷயந்தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டுங்க கொஞ்சம் வந்துட்டு தனிமையில் இருப்பாங்க. சில பேர் வந்துட்டு தனிமையில் இருக்காங்க. தனிமையில் இருக்கும்போது ரொம்ப கவலையோடு நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்கனாக்கா இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு நடக்கும். தனிமையில் உட்காந்துட்டு இருக்கும்போது ரொம்ப கவலையாக நீங்கள் உட்காரக்கூடாது. அந்த மாதிரி உட்கார டைமில் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஆனால் வந்துட்டு அது பேயின்னு சொல்ல முடியாது. அதாவது கண்ணுக்கு மறைவான மக்கள் இருக்காங்க, அதில் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அவங்கள திடீர்னு போய் பார்த்துட்டு அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு பேய் பிடிச்சிருச்சு, அவனுக்கு சைத்தான் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாமளே ஒரு வார்த்தையை வந்துட்டு அவங்கள வைக்கக்கூடாது. அவங்க யார் என்னன்னு சொல்லி நம்ம முதல்ல பார்க்கணும். அவங்க வந்துட்டு எந்த மாதிரி விஷயத்துக்கு வந்திருக்காங்க என்னன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கு சிகிச்சை செஞ்சிங்கனாக்கா ரொம்ப லேசான முறையில் அவங்க போயிடுவாங்க. ரொம்ப இந்த மாதிரி மக்கள் கவலையாக உக்காந்துட்டு இருந்துச்சுனாக்கா ரொம்ப பேர் பெண்களுக்கு அதிகமாக இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. இந்த காலேஜில் போகிற பிள்ளைங்க, இந்த ஹாஸ்டலில் தனியாக உட்காந்துட்ருக்க பொண்ணுங்க, இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் வந்துட்டுருக்கு. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் எப்போவுமே நீங்கள் நல்லபடியாக சந்தோஷமாக சிரிச்சுட்டு நல்லபடியாக சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு எந்த ஒரு கவலையுமே கிடையாது. அதே மாதிரி இந்த மாதிரி பேய் பிடிச்சிருச்சி அப்படின்னாக்கா நீங்கள் எடுத்தோன்னே அப்படி நம்பாதீங்க. முதல்ல என்னன்னு பாருங்கள். ஆனால் பேய் இருக்கிறது, சைத்தான்ங்கிறது எல்லாமே உண்மை தான். இந்த மாதிரி டைமில் வந்துட்டு அடாப்ட் ஆகிடுவாங்க. எப்படி ஆவாங்கனாக்கா பெண்களுக்கு அதிகமாக மாதவிடாய் பிரச்சனையில் இருக்கும்போது தனிமையில் எங்கேனாச்சும் வந்துட்டு தனிமையில் எங்கேனாச்சும் ரொம்ப கவலையோடு உட்காந்துட்டு இருந்தாக்கா இந்த மாதிரி சில விஷயங்கள் தீட்டு மாதிரி வந்து இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். ஆனால் வந்தவங்க வந்துட்டு சைத்தானா வேறு யாருன்னு தெரியாமல் நம்ம சைத்தான்னு சொல்லக்கூடாது, அவங்கள பேயின்னு சொல்லக்கூடாது. பேயின்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாகும். முதல்ல யார் என்னன்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சவங்கக்கிட்ட இருந்துச்சுனாக்கா அதை காட்டுங்க, அவங்க சரியான விளக்கம் கொடுப்பாங்க. நீங்கள் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, ஒரு செக்கப் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாமே நார்மலாக காமிக்கும். உங்கள் உடம்பு எல்லாமே நல்லா இருக்குது, மறுபடியும் ஏன் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதனால் யார் நல்லபடியாக பார்க்குறாங்களோ அவங்கக்கிட்ட போய் பாருங்கள், எல்லாம் நல்ல விஷயமா நடக்கும். எப்போவுமே நல்ல விஷயத்தை எடுத்துக்கலாம், கெட்ட விஷயத்தை விட்டுடலாம். சந்தோஷம். நன்றி.